வானூர் சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்கு அதிமுகவின் சார்பில் வந்து ச சக்கரபாணி வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம். ம்.
இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்.
இங்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் போட்டியிட்டவர் வந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வன்னியரசு போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம். முக்கியமான நபர் அவரு.
முக்கியமான நபர்.
ம்.
அதிமுக இங்கு தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக கூட்டணி எழுபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அமமுக ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ஐயாயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டு அமமுக பிரிச்சுமே இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு லீடு எடுத்திருக்காங்க.
ம் லீடு எடுத்திருக்காங்க அதிமுக.
அப்ப எங்கேயோ இந்த இடத்துல ஒரு பெரிய சிக்கல் இருக்குதுங்க.
ஆமா
ஆமா, அவங்க அதிமுக நல்லா ஃபேவரான தொகுதியாக தான் இருக்கும் போல.
ஆமா ஆமா இல்ல ஏற்கனவே அதிமுக இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
வானூர் தனி தொகுதி. ம். ஜெய் ஜெயிச்சிருக்கு ஜெயிச்சிருக்கு. ம்.
இருந்தாலும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு விஐபி கேண்டிடேட் வந்து இங்க வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடைகிறது ஒரு ஆமா
ம். இவ்வளோ ஆமா. தோல்வி அடைந்தாங்க. நீங்க அமமுக ஐயாயிரம் ஓட்டு தனியா வாங்கியிருக்காங்களே, அதுவும் தனி.
ஆமா
ஓ, அவங்களோட பலத்தை கொஞ்சம் குறைச்சாலும் அவங்க ஜெயிக்கிற மாதிரி தான் ஜெயிச்சு இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு லீடு வாங்கி ஜெயிச்சிருக்காங்களா அவங்க.
ஆமா
சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால இது இருக்குது.
ம்.
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் வானூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக எண்பத்தி ஓராயிரம் வாக்குகள், அதிமுக ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், பாஜக இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரம் வாக்குகள் இணைந்து வாங்கியிருக்கிறாங்க.